கொஞ்சமல்லவே, நான் செய்த பாவங்கள் கொஞ்சமல்லவே, நான் செய்த துரோகங்கள் கொஞ்சமல்லவே. ஒப்பு கொடுத்தே உன்னிடத்திலே, கண்ணீர் வடித்தேன் நான் உன்னிடத்திலே. ஒப்பு கொடுத்தேன் உன்னிடத்திலே, கண்ணீர் வடித்தேன் நான் உன்னிடத்திலே. நீ சிந்திய ரத்தத்தினால் தூய்மையாகினேன், நீ பட்ட காயத்தினால் உணர்வாகினேன். நீ சிந்திய ரத்தத்தினால் தூய்மையாகினேன், நீ பட்ட காயத்தினால் குணமாகினேன். மன்னிக்கும் தேவனே, பார்ப்போற்றும் தேவனே, மன்னிக்கும் தேவனே, பார்ப்போற்றும் தேவனே, இனிமேலும் உன்னை விட மாட்டேன். இந்த பாவி நான் இனிமேலும் உன்னை விட மாட்டேன். இந்த பாவி நான் இனிமேலும் உன்னை விட மாட்டேன். காலங்கள் கடந்து போனதே என் இயேசையா, உன்னை அறிந்து கொள்ளாமல் நேரம் வீணானது, உன்னை தெரிந்து கொள்ளாமல் நேரம் பாழானது. பரலோக ராஜனே பார்வோட்டும் தேவனே, பரலோக ராஜனே பார்வோட்டும் தேவனே, இனிமேலும் உன்னை விட மாட்டேன். இந்த பாவி நான் இனிமேலும் உன்னை விட மாட்டேன். இந்த பாவி நான், இந்த பாவி நான் இனிமேலும் உன்னை விட மாட்டேன். காலங்கள் கடந்து போனதே.
மகாத்மா காந்திஜி போன்று அண்ணல் அம்பேத்கர் உருவப்படமும் ரூபாய் நோட்டுகளில் இடம்பெற செய்ய வேண்டும் என்று மத்திய அரசுக்கு தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவையின் தலைவர் விஜயநாதன் மற்றும் தலைமை நிலைய செயலாளர் அந்தோணி நெப்போலியன் ஆகியோர் வலியுறுத்தியுள்ளனர். தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவை மற்றும் கிறிஸ்துவ பேரவை ஆகியவை இணைந்து சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையில் கிறிஸ்துமஸ் விழா ஒன்றை நடத்தினர். இதில் கிறிஸ்துமஸ் தாத்தா நடனத்துடன் கிறிஸ்துமஸ் கேக் வெட்டப்பட்டது. முதல் கேக்கை தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவைத் தலைவர் விஜயநாதன் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் ஆராய்ச்சி பிரிவு தலைவர் மாணிக்க வாசகத்திற்கு ஊட்டினார் மற்றும் துணைத் தலைவர் மாசிலாமணி உள்ளிட்ட ஏராளமானோருக்கு கேக் வெட்டி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் இன்னிசை நாயகன் மாசிலாமணி கிறிஸ்துவ பாடல்களை பாடி உற்சாகமூட்டினார். அம்பேத்கரின் பெண்களுக்கான சுதந்திரம் வழங்கும் மசோதா ஒன்று பிரதமர் நேரு தலைமையிலான அமைச்சரவையில் மதவாத கும்பல் இருந்ததால் நிறைவேற்றப்படவில்லை என்று கூறிய காங்கிரஸ் ஆராய்ச்சி பிரிவின் மாநில தலைவர் திரு மணிவாசகம், பிற்காலத்தில் காங்கிரஸ் கட்சி முழு மெஜாரிட்டி பெற்று ஆட்சி அமைத்தவுடன் அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டதையும் சுட்டிக்காட்டினார். இந்த நிகழ்ச்சியில் நூற்றுக்கணக்கான பெண்களுக்கும் ஆண்களுக்கும் புத்தாடைகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் வழக்கறிஞர்கள் திருமலை தமிழரசன், அங்கயற்கண்ணி, தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவை மகளிர் அணி தலைவர் மாலதி தயாளன், தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவை கொள்கை பரப்பு செயலாளர் காளிதாஸ், காங்கிரஸ் நிர்வாகிகள் ராஜா முகமது, இர்பான், ஜானி, வெள்ளிக்குமார், ராஜ்குமார், ஜான்சன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாகவும் உபயதுல்லா, நா. விஜயன் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
அதாவது ஏழைங்களுக்கு உதவி செய்யணும். இயேசு சொன்ன ஒரே வார்த்தை, வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரம் கொடு, உணவில்லாதவனுக்கு உணவு கொடு, இவைகளை செய்கிறவன் மேல் நான் பிரியமாக இருக்கிறேன்னு சொல்லியார். ஏழைங்களுக்கு உதவி செஞ்சால் செய்கிறவங்க மேலே பிரியமாக இருக்காராம். அதுக்கு உண்டான கொடுக்குற யார் கொடுக்குறாங்களோ அவங்க மேலேயே கர்த்தர் என்ன பண்ணுவார்? ஆசீர்வதிப்பார், பல மடங்காக திருப்பி கொடுப்பார். இப்போ நீங்களாம் வந்து வெறும் புடவை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வந்து உட்காந்துருக்கீங்க. ஆனால் ஒரு ஒரு வருஷமும் இந்த மாதிரி வந்து கூட்டமாக உட்காந்துட்டு எனக்கு எத்தனையோ பேர் நிகழ்ச்சி முடிஞ்சு மறுநாள் லேடிஸுங்கெல்லாம் ஃபோன்லாம் பண்ணி பேசியிருக்கிறீங்க. இந்த புடவை கொடுக்குறது பெருசு இல்லையே, இந்த புடவைக்காக நாங்கள் உட்காரல, ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு எங்கள் முதுகு வலி போயிடுச்சுன்னு ஒரு அம்மா ஃபோன் பண்ணு. ஒரு அம்மா கால் வீங்கிருக்குது, கஷ்டப்பட்டு நிகழ்ச்சிக்கு வந்துருக்குது, அந்த புடவை வாங்கலாம்னு கஷ்டப்பட்டு வந்துருக்குது. வந்துட்டு இந்த நிகழ்ச்சியில் உட்கார்ந்த உடனே எல்லா ஊழியக்காரங்களாம் ஜெபம் பண்ணுறாங்க, பாட்டு போடுறாங்கன்னு சொன்னோன்னே அந்த கால் வீக்கம் அந்த அம்மாவுக்கு போயிடுச்சு. அந்த அம்மா வீட்டுக்கு போகும்போது தெம்பாக போயிருக்காங்க. அந்த அம்மாக்கே தெரியல. வீட்டில் போய் யோசிக்கிறாங்களாம், கால் நல்லாயிடுச்சு நம்மளுக்கு, புடவை பெருசு இல்லை, ஆண்டவர் செஞ்ச அற்புதம் தான் பெருசு.
இன்னைக்கு ஐயா நெப்போலியன் ஐயா சொன்னாங்க, இன்னைக்கு ஒரு அருமையான ஒரு விஷயத்த சொன்னாங்க. நாங்க இன்னைக்கு உளப்பூர்வமா ஏத்துக்கிறோம். இன்னைக்கு தமிழ் மக்கள் முன்னேற்ற பேரவை கடைசி வரை, இது நடக்கும் வரை போரிடுவோம். அம்பேத்கர் இன்னைக்கு வந்து காந்திக்கு எப்படி மரியாதை கொடுத்து ரூபாய் நோட்ல இருக்குதோ அதே மாதிரி அம்பேத்கர் நமது ரூபாய் நோட்ல வரணும். இந்த மக்களுக்காக உயிரை கொடுத்த, இந்த மக்களுக்காக உழைத்த அம்பேத்கரோட திருவுருவம் காந்திக்கு சமமானதுதான். அவருடைய திருவுருவம் நமது ரூபாய் நோட்டில் வரணும். இந்த இதை சொல்றது ஐயா இன்னைக்கு என்கிட்ட சொன்னது, இன்னைக்கு ஐயா இன்னைக்கு சொன்னாரு. இது நடக்கும் அரசியல்வாதி நம்முடைய அப்பா, இவங்க நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும்னா தெரிஞ்சுக்கோங்க. இயேசுவின் நாமத்தினால் சொல்கிறேன், இன்னைக்கு வேண்டுவோம், இன்னைக்கு கிறிஸ்துமஸ் அன்னைக்கு அவரை பிரார்த்தனை செய்வோம். இந்த அரசியல்வாதிகள் இவங்க கையில தான் எல்லாமே இருக்குது. அப்பா அம்மா நீங்க நல்லா இல்லைன்னா அப்பா அம்மா காரணம் கிடையாது. ஒரு பையன் படிக்கிறோம் வேலை இல்லாம இருக்கிற அப்பா அம்மா கிடையாது, அவன் காரணம் கிடையாது. இந்த அரசியல், இந்த அரசாங்கம் தான். இது நல்லா இருந்ததுன்னா எல்லாருமே நல்லா இருக்கலாம். எல்லாருக்கும் வீடு இருக்கும், எல்லாருக்கும் கார் இருக்கும், எல்லாருக்கும் கல்வி இருக்கும், எல்லாருக்கும் பொருளாதாரம் இருக்கும்.
இந்த அரசாங்கம் நல்லா இருக்கணும் இல்லையா? அதுக்கு நீங்க பிரேயர் பண்ணுவோம். நமது அரசியல்வாதிகளை, தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளுக்கு வழி நடத்துகிற தேவரே சோதரிகள்.
அம்பேத்கர் அவர்கள் தனது பதவியை ராஜினாமா செய்கின்றார். எதற்காக? பெண்கள் முன்னேற்ற பாதையில் எடுத்துக்கொண்ட இந்த சட்டம் இங்கே நிறைவேற்றப்படவில்லை என்று. அப்போது நேரு பிரதம மந்திரி. அந்த மந்திரி சபையில் யார் இருந்தார்கள் என்றால், இன்று நாங்கள் தான் இன்று ஆட்சியாளர்கள் இருப்பவர்கள். அங்கே பல கூட்டு மந்திரி சபை அது. 1951இல் அவர் ராஜினாமா செய்யும் பொழுது அது கூட்டு மந்திரி சபை. அதிலே பெண்களுக்கான உரிமையை கொண்டு வந்த சட்டத்தை அவர்கள் எதிர்க்கின்றார்கள். நேருவால் அதை செய்ய இயலவில்லை. ஆனால் 1952இல் காங்கிரஸ் 368 வாக்கு எம்பிக்களை இங்கே பெற்று மிகப்பெரிய பெரும்பான்மை கொண்டு வரும்போது அந்த பெண்களுக்காக சட்டத்தை 5 விதமாக உடைத்து அந்த 5 சட்டங்களும் இயற்றி இன்று பெண்கள் உரிமை காக்கப்படுவதென்றால் அன்று அவர் நிறைவேற்றிய அந்த சட்டங்கள் தான் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
BCAD என்னும் ஒரு சரித்திரத்தை, ஒரு வரலாறை படைத்திருக்கிறார். பிஃபோர் கிரைஸ்ட் AD Anno Domini, Anno Domini என்று ஒரு சரித்திரத்தை உருவாக்கி இருக்கிறார். அந்த சரித்திரம் இன்று அளவு இயர் ஆஃப் the Lord என்று அது அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருக்கிறது. அந்த சரித்திரம் ஒன்லி கிறிஸ்துவர்களுக்கு மட்டும் இல்லை, மனித குல எல்லாத்துக்குமே அது உண்டு, சேரும். மனித கிறிஸ்துவருக்கு மட்டும் இது கிடையாது. இயேசு கிறிஸ்து பிறந்தது கிறிஸ்துவர்கள் மட்டும் இல்லை, எல்லா மனித குலத்துக்கும் இது செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வரமுறை BCAD என்றது எல்லா மக்களுக்கும், உலகத்தில் வாழும் ஒவ்வொரு மக்களுக்கும் இது பொருந்தும். அதன்படி இயர் ஆஃப் the லார்டை இப்பொழுது நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.